குன்னத்தூர் காவல் நிலையம் அருகே இரவு பகலாக மது விற்பனை. மது போதையில் குடிமகன்களின் அட்டகாசம். டெண்டர் இல்லாத கடையின் சீலை உடைத்து திமுக நகர ஒன்றிய நிர்வாகிகள் பார் நடத்துவதாக குற்றச்சாட்டு. திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் காவல் நிலையம் அருகே உள்ள அரசு மதுபான கடை எண் 3990இல் அரசு அதிகாரிகள் வைத்த சீலை உடைத்து சட்டவிரோதமாக நடத்தப்படும் பாரில் சிறிதும் ஓய்வின்றி இரவு பகலாக மதுபானம் பகிரங்கமாக விற்பனை நடைபெற்று வருகிறது. குன்னத்தூர் பஸ் நிலையம் 4 ரோடு சந்திப்பு பெருந்துறை செல்லும் சாலை என்பதால் எப்பொழுதும் பரபரப்பாக இருக்கும். அடிக்கடி மதுபான கடையால் விபத்து ஏற்படுகின்றது. கடந்த 3 வருடங்களாக அரசு மதுபான கடை எண் 3990 பார் நடத்தும் உரிமம் டெண்டரின்றி திமுக நிர்வாகியின் பினாமி பேரில் செயல்படுகிறது. திருப்பூர் மாவட்ட டாஸ்மாக் மேலாளர் பலமுறை சட்டவிரோதமான பாருக்கு சீல் வைத்தும் திமுக குன்னத்தூர் நகர நிர்வாகியும் ஊத்துக்குளி ஒன்றிய நிர்வாகியும் இணைந்து சீலை உடைத்து 24 மணி நேரமும் மது விற்பனை செய்து வருகிறார்கள். மாதம் சுமார் 3 லட்சம் வீதம் 3 வருடத்தில் தமிழக அரசுக்கு 1 கோடி வரை வருவாய் இழப்பு ஏற்படுத்திவிட்டு திமுக நிர்வாகிகள் வருமானம் பார்த்து வருவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். இதில் மலிவு விலையில் வெளிமாநிலத்திலிருந்து மதுபானத்தை வாங்கி வந்து கட்டிங்காக விற்பதாக கூறப்படுகிறது. அதனால் அளவுக்கு மிஞ்சிய மதுபோதையில் மதுப்பிரியர்கள் மயங்கி கிடக்கும் அவலம் பஸ் நிலையம் சுற்றி காணலாம். பார் முன்னே உள்ள கடைகள், வணிக வளாகம் மற்றும் பொது இடங்களில் துணிக்கூட இன்றி மது மயக்கத்தில் படுத்து கிடக்கின்றனர். அரசு மதுபான கடையில் சுமார் 130 முதல் 200 ரூபாய்க்கு விற்கப்படும் குவார்ட்டர் பாட்டில் இங்கே சுமார் 250 மற்றும் 350 ரூபாய்க்கு அதிகப்படியான விலைக்கு விற்பனை செய்யப்படுகிறது. குவார்ட்டரில் பாதி கட்டிங் ரூபாய் 120 விற்கப்படுகிறது. அரசு மதுபான கடை மூடிய நேரத்தில் தாராளமாக சரக்கு கிடைக்கிறது என்பதால் குடிமகன்களும் இந்த அதிகப்படியான விலை உயர்வை கண்டுகொள்வதில்லை. அரசு டாஸ்மாக் கடை 12 மணி முதல் 10 மணி வரை செயல்படும் பட்சத்தில் மீதி நேரத்தில் திமுக நிர்வாகிகள் மேலிடத்தில் தனக்கு செல்வாக்கு இருப்பதாக கூறிக்கொண்டு விவசாயிகள், நெசவாளர்கள் மற்றும் கூலி தொழிலாளிகளின் வருமானத்தை கொள்ளையடிக்கின்றனர் என புலம்பும் பொதுமக்கள் ஒருபுறம் இருக்க, மது பிரியர்களின் கருத்தோ வேறு மாதிரியாக இருக்கிறது. இந்த பார்காரர் சரக்கு அடிக்க இலவசமாக வாட்டர், டம்ளர், சைடிஷ் தருகிறார்கள். மதுபானம் கட்டிங்காக தருவதால் மொத்தமாக வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. 1 மணி நேரத்திற்கு ஒரு முறை கட்டிங் வாங்கி குடித்தால் போதும் என பாராட்டி வருகிறார்கள்.
ஆனால் அந்த கட்டிங்கில் என்ன கலப்படம் என்பது மது பிரியர்களுக்கு தெரியாது. சட்டவிரோதமாக சீல் உடைக்கப்பட்டு இயங்கும் பார் குறித்து மாவட்ட மேலாளருக்கு அரசு மதுபான கடை சேல்ஸ்மேன்கள் சூப்பர்வைசர் தகவல் தெரிவிக்க வேண்டும். ஆனால் ஊழியர்கள் சட்டவிரோதமாக மது விற்கும் சமூக விரோதிகளுடன் கைகோர்த்து கொண்டு மதுபான விற்பனைக்கு பெட்டி பெட்டியாக மொத்தமாக மதுபானம் கொடுத்து வருகிறார்கள். அருகே குன்னத்தூர் காவல் நிலையம் இருந்தும் காவல்துறையினர் கண்டுகொள்வதில்லை. குன்னத்தூர் நகரின் மைய பகுதியில் கல்வி கண் திறந்த காமராஜர் சிலை எதிரே உள்ள இந்த அரசு மதுபான கடையால் சில தினங்களில் பள்ளி திறக்கும் போது மேலும் பல இடையூறுகளை மாணவ மாணவிகளும் பெண்களும் சந்திக்க நேரிடும் என சமூக ஆர்வலர்கள் அச்சம் தெரிவிக்கிறார்கள். கள்ளத்தனமாக அரசு அனுமதியின்றி பார் நடத்தும் சமூக விரோதிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் யாதவ் கிரிஷ் அசோக் IPS என அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். இன்னும் சில மாதங்களில் தமிழக சட்டமன்ற தேர்தல் வரும் நிலையில் குன்னத்தூர் திமுக நிர்வாகி மதுபான விற்பனை மூலம் பணம் சம்பாதிப்பதை குறிக்கோளாக செயல்படுவதும் ஆளும் திமுக கட்சிக்கு பாதகமாக மாறும் என உடன்பிறப்புகள் புலம்பி வருகிறார்கள். முன்னாள் அமைச்சர் ஈரோடு மத்திய மாவட்ட செயலாளர் தோப்பு வெங்கடாச்சலம் முக்கிய திமுக நிர்வாகிகளின் சட்டவிரோத செயல்களை கண்காணித்து திமுக தலைமை மூலம் நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே பெருந்துறை சட்டமன்ற தொகுதி திமுக வசம் மாறும் அல்லது தொடர்ந்து அதிமுக கோட்டையாக திகழும்.